திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபே சா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பூந்தராய் என்ற தலத்து பதிகம். நமக்கு தெரியும், பூந்தராய் அப்படிங்கிறது சீகாழியுடைய 12 பெயர்கள்ல ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, அது காளி வந்து சிதம்பரத்துல நடராஜ பெருமானோடு வாதாடிய குற்றம் நீங்க அந்த தலத்துல ஒரு லிங்கத்தை எழுந்தருளிவிட்டு வழிபட்டதுனால காளிபுரம், அதுதான் ஸ்ரீ காளி அப்படிங்கிற பேரு. அது மருவி சீகாழின்னு ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். 12 பெயர்கள் உள்ள ஒரு தலம். சென்னையில வந்து நிறைய தலங்களை பூரா சேர்த்து சென்னைன்னு சொல்ற மாதிரி இங்கேயும் அந்த நிறைய 12 தலங்களும் தனித்தனியாவும் இருந்து இப்ப மொத்தமா சீகாழின்னு அழைக்கப்படுது என்று ஒரு செய்தியும் சொல்லப்படுது. சரி, ஆக இதுல நமக்கு தெரியும், கீழே வந்து இது பிரம்மாவால் பூசிக்கப்பட்டதுனால பிரம்மபுரம், அதனால அந்த கீழே வந்து பிரம்மபுரீஸ்வரர் இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். திருநிலை நாயகியும். அடுத்து நடுவுல வந்து மலை மேல இருக்கக்கூடியவங்க தோணிபுரம் இல்லையா, அதுல வந்து பிரளய காலத்துல தோணி போல இருந்தது. அதுல வந்து தோணி அப்பரும் பெரிய நாயகியும் இருக்காங்க. மேல வந்து சட்டைநாதர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்கு அடுத்தாற் போல காவிரிக்கு வடகரையில இது 14வது தலமா இருக்கு. பிரம்ம தீர்த்தம் வந்து தீர்த்தமா இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். வடக்கு கோபுர வாசலுக்கு தென்கிழக்குல அம்மையார் சன்னதி இருக்கு. அதுக்கு ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பால் ஊட்டப்பட்டது இந்த தீர்த்தக்கரை. இது அல்லாம கிட்டத்தட்ட நிறைய தீர்த்தங்கள், அதாவது சூல தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம், காளி தீர்த்தம், வைணவ தீர்த்தம், ராகு தீர்த்தம், ஆழி தீர்த்தம், சங்க தீர்த்தம், சுக்கர தீர்த்தம், பராச்சர தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், கௌதம தீர்த்தம், வன்னி தீர்த்தம், குமார தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், கேது தீர்த்தம், அண்ட தீர்த்தம், 18 புராண தீர்த்தம், புறவ நதி, கழுமல நதி, விநாயக நதின்னு இவ்வளவு தீர்த்தங்கள் அங்க இருக்கு. இவ்வளவு சிறப்பான தீர்த்த சிறப்புள்ள ஒரு தலம். மூர்த்தியும் 3 பேர் குரு லிங்க சங்கம வடிவில. அப்ப இவ்வளவும் இருக்கும்போது கண்டிப்பா தலமும் சிறந்ததுதான். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஞானசம்பந்த பெருமான் அவதரித்தது இந்த தலம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அடுத்தால சரி, பக்குவ ஆன்மாக்களுக்கு உபதேசம் புரிந்து சிவஞான செல்வத்தை அளிப்பதற்கு தோணியப்பர் வந்து குரு வடிவமா இருக்காரு. பஞ்ச கிருத்தியங்களை செய்தருள்வதற்கு பிரம்மபுரீஸ்வரர் மூலலிங்கமா இருக்காரு. சட்டைநாதர் வந்து சித்திகளை எல்லாம் அருளுவதற்கு சங்கம வடிவுல இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சந்திரன், முருகவேள், ஆதிசேஷன் எல்லோரும் பூஜித்து பேர் பெற்ற சிறப்பை உடையது. மூவர் முதலிகள் பாடிய 71 பதியங்கள் இந்த தலத்துக்கு இருக்கு. அந்த சட்டைநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமியுடைய, அதாவது சிவமூர்த்தங்கள்ல அது ஒன்றுதான். இரண்யனை கொன்ற நரசிங்கத்தை தடிந்த தோலை சட்டையாக போர்த்து கொண்டதால் சட்டைநாதர் அப்படின்னு ஒரு திருநாமம் அவருக்கு. சிவபெருமான் உமாதேவியாரோடு எழுந்தருளி திருஞான சம்பந்த பெருந்தகையருக்கு காட்சி தந்தருளிய அருள்வெளிக்கு ஞாயிறு காணி அப்படிங்கிறது பேரு. நந்தவனத்துக்கு இந்திர நந்தவனம்ங்கிற பேரு. அது இன்றும் வழக்கில் இருக்கு. இந்த சிவபூஜைக்காக இந்திரன் வந்து நந்தவனம் அமைச்சதுனால. அடுத்து பட்டினத்தடிகள் வந்து அந்த தலத்திற்கு மும்மணி கோவை, திருக்கழுமலம் மும்மணி கோவைங்கிற நூல் செஞ்சிருக்காங்க. 11ஆம் திருமுறையில இருக்கு. தல புராணம் வந்து அருணாச்சல கவிராயரால் எழுதப்பட்டிருக்கு. நம்முடைய மகாவித்வான் அவர்கள் சீகாழி கோவைங்கிற ஒரு நூலை அருளி செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். சரி, இப்போ நம்ம பதிகத்தை பார்க்கலாம். முதல் பாடல். மின்னன எயிறுடை விரவலோர்கள் தம் துண்ணிய புறமுக சுழிந்த தொன்மையர் பொன்னையம் பொழில் அணி பூந்தராய் நகர் அன்னமன்ன நடை அறிவை பங்கரே என்பது பாடல். சரி, இந்த பாடல் இப்ப நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். மின்னலை போன்ற பற்களை உடைய பகை அசுரர்கள் அவங்களோட நெருங்கிய புறம் மூன்றும் சாம்பலாகும்படி கோபித்தவர் யாரு? சிவபெருமான். புன்னை மரங்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட அழகான அந்த பூந்தராய்ங்க நகர்ல அன்னம் போன்ற நடையை உடைய உமாதேவியை பாகமாக கொண்டு வீட்டிலிருந்து அருளுகின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உகச்சுழிந்த தொன்மையர் இல்லையா அப்படின்னு, அதாவது நெருங்கிய மூன்று அழியும்படி கோபித்து அருளினார் அப்படிங்கிற சுழிதல் அப்படின்னா கோபித்தல். சரி, அடுத்தாற் போல புன்னையம் பொழில்னு சொன்னதுனால புன்னை மறை சோலைகளை உடைய அழகான பூந்தராய் அதுல அவர் எழுந்தருளி இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார்னா அறிவை பங்கராக இருக்கிறார். எல்லா பாடல்லையும் அம்பாள பாடப்பட்டிருக்கு. அதனால நவராத்திரி சமயத்துல இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணலாம்.
அதற்கு அடுத்தால அறிவை பங்கங்கிறதுனால அம்மையப்பராக இருப்பதை நமக்கு உணர்த்துறாங்க. தாதான்மிய சம்பந்தம் தானே சுவாமி அம்பாளும், அதை நமக்கு எடுத்து சொல்றாங்க. சரி, விரவலோர்னா அந்த விரவலோங்கிறது அந்த ஆர் விகுதி வந்து ஓர், அதாவது விரவலாங்கிறது விரவலோர்னு வந்திருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாவது பாடல். மூதணி முப்புறத்து எண்ணிலோர்களை வேதணி சரத்தினால் வீட்டினார் அவர் போதணி பொழிலமர் பூந்தராய் நகர் தாதணி குழல் உமை தலைவர் காண்மினே அப்படிங்கிறது பாடல். மூது இல்லையா அப்படின்னு என்ன, பழமைன்னு அர்த்தம். பழமையான அணிவகுப்பை உடைய முப்புறத்துல இருக்கக்கூடிய எண்ணில்லாதவர்களை, அதாவது அந்த அசுரர்களை வேதனி சரத்தினால் வீட்டினார் இல்லையா. அதாவது வேதனா வெம்மைன்னு அர்த்தம். ஒரு வெம்மையான ஒரு அம்பினால் அழித்தார் பெருமான் இல்லையா. அவர் சிரிச்சுதான் அழிச்சாரு. சரி, திரிபுரம் எரித்த நாள்ல அம்போட அடிப்பாகத்துல வாயு, நடுப்பாகத்துல திருமால், நுனிப்பாகத்துல நெருப்பு இருந்தது நமக்கு தெரியும். அதனால வேதனி சரம் அப்படின்னு அது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். போதணி பொழில்னா மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சோலைகள், அப்படி மலர்கள்லாம் பூத்து குலுங்குது சோலையில அப்படிங்கிறது அந்த சீகாழிக்குள்ள சிறப்பு. அடுத்து தாதணி குழல் உமை இல்லையா, மகரந்த பொடிகளை கொண்ட கூந்தலை உடைய உமாதேவியார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி மூன்றாவது பாடல். தருக்கிய திரிபுரத்தவர்கள் தாமுக பெருக்கிய சிலைதனை பிடித்த பெற்றியர் பொருட்கடல் புடைதரு பூந்தராய் நகர் கருக்கிய குழலுமை கணவர் காண்மினேன் என்பது பாடல். தருக்கு அப்படின்னா செருக்குன்னு நமக்கு தெரியும், இருமாப்பு. அதனால அந்த செருக்கோட இருந்த திரிபுரத்தாசுரர்கள் அழியும்படியும் அதே சமயம் தேவர்களுக்கெல்லாம் இன்பம் பெருகும்படியும் மேரு மலைய வில்லாக பிடித்த சிவபெருமான் அலை வீசக்கூடிய கடல் பக்கங்கள்ல சூழ்ந்திருக்கக்கூடிய பெருமையான இந்த பூந்தராய் அப்படிங்கிற திருத்தலத்துல வீட்டிலிருந்து அருளுகின்றார். கூந்தலுக்கு ஓமையாக கூறப்படக்கூடிய பொருட்கள் எல்லாம் தமக்கு அத்தகைய நிறமும் அழகும் இல்லையேன்னு வருத்தம் படும்படியாக அழகான கரிய கூந்தலை உடைய உமாதேவியோட துணைவர்.
அவரை தரிசிச்சா நமக்கு பிறவி பயன் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. திரிபுரத்தவர்கள் தாம் உக அப்படின்னா அழிய, பெருக்கியன்னா தேவர்களுக்கு இன்பத்தை பெருக்கவும் இல்லையா? சிலைனா மலை, அது வந்து மேருமலை, வில்லு, அது வந்து மேருமலையை வில்லா வளைச்சுக்கிட்டார் இல்லையா? அதை வந்து நமக்கு சொல்லும். வெற்றி அப்படிங்கிறது தன்மையை குறிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, ஆக இந்த பதிகத்துல எல்லா பாடல்களும் எப்படி அம்பாள் வாராங்களோ அதே மாதிரி அந்த திரிபுரத்தை சம்ஹாரம் செய்த வரலாறும் இதுல வருது. முப்புறமாவது மும்மலகாரியம் அப்படின்னு சொல்லுவார் நம்முடைய திருமூல தேவநாயனார். அதனால நம்மகிட்ட இருக்க மும்மலங்களும் அழியணும் இல்லையா? அதனால கண்டிப்பா அந்த பதிகத்தை பாடலாம். அதை நினைவூட்டுது நமக்கு அத்தனை. அடுத்து நான்காம் பாடல். நாகமும் வரையுமே நானும் வில்லுமா மாகமார் புறங்களை மறித்த மாண்பினர் பூகமார் பொழிலணி பூந்தராய் நகர் பாகமர் பொழில் உமை பாகமர் மொழி உமை பங்கர் காண்மினே அப்படிங்கிறது பாடல். நாகம் இல்லையா, வாசுகிங்கிற பாம்பை நானாக மேருமலையை வில்லாக கொண்டு ஆகாயத்துல திரிந்து கொண்டிருந்த அந்த திரிபுரங்களை இல்லையா, மாகமார் அப்படின்னா ஆகாயத்துல பொருந்தியது, அதான் திரிபுரம்னு பேர். தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எங்க இறங்குதோ அங்க அழிஞ்சு. அதனால அதை வந்து என்ன செய்யறாரா, அழித்த மாண்புடைய, மறித்தன்னா அழித்தன்னு அர்த்தம். அவங்கள வந்து அப்படியே அந்த அவர் வழியில செல்லாம அதை தடுத்து தொலைத்த சிவபெருமான் அவர். பூகம்னா கமுகு, கமுகு மரங்கள் நிறைந்த சோலைகளால் அழகா திகழக்கூடிய திருப்பூந்தராய்ங்க தலத்துல பாகமர் மொழி இல்லையா, வெள்ளப்பாகு போன்ற இனிமையான குரலா அம்பாளுக்கு, தேன் போன்றதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி இங்க பாகமர் மொழி, அதாவது நல்ல இனிமையான குரலை உடைய அம்பாள். அந்த அம்பாளை ஒரு பாகத்தில் உடைய பெருமான், அவரை தரிசியுங்கள், உங்களுக்கு பிறவி பயன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். வெள்ளையிரு உடைய அவ்விரவலார்கள் ஊர் ஒள் எரியூட்டிய ஒருவனார் ஒளில் புள்ளணி புறவினில் பூந்தராய் நகர் கள்ளணி குழலுமை கணவர் காண்மினே அப்படிங்கிறது பாடல். முதல்ல வெண்ணிற பற்களை உடைய அசுரர்கள், அவங்களுடைய திரிபுரங்கள். எயிறுனா பல்லு, வெள்ளை எயிறுன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அது.
சரி, அத சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியிருக்காரு? ஒளி எரி ஒளி ஒளி பொருந்திய நெருப்பால் எரிந்து சாம்பலாகும்படி செய்தவர் யாரு? சிவபெருமான். மின்னக்கூடிய பறவைகளை உடைய திருப்பூந்தராய் அப்படிங்கிற தலத்துல வீட்டிருக்கக்கூடிய அந்த பெருமான் தேன் கமலும் கூந்தலை உடைய இல்லையா, கள் அணி, கள்ளுங்கிறது தேனை குறிக்குது. அந்த கூந்தலை உடைய உமாதேவியின் துணைவர் அப்படின்ட்டு அழகா அதுல எடுத்து சொல்லியிருக்கு. அவரை தரிசிக்கணும். காண்மினேன்னா தரிசிக்கணும்னு அர்த்தம். தரிசிச்சா நமக்கு பிறவி பயன் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. புள்ளணி புறவினில் அப்படின்னு வருது இல்லையா, புறவுங்கிறதும் இந்த 12 பேர்ல ஒரு பேர் தான். சரி, அதுக்கு அடுத்தாற் போல ஒளிர்னு அந்த பாட்டுல ஒரு சொல்லுவார், அது வந்து மின்னக்கூடியதை குறிக்குது. புல் அணி அப்படிங்கிறது புல்லுங்கிறது பறவையை குறிக்கிறது. அது நல்லா மின்னக்கூடிய பறவைகள்லாம் அங்க இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இதற்கு அடுத்த பாடல். துங்கியல் தானவர் தோற்றம் மாநகர் அங்கியில் வீழ்தர வாய்ந்த அம்பினர் பொங்கிய கடலணி பூந்தராய் நகர் அங்கையல் அனகணி அறிவை பங்கரே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப அந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அசுரர்களோட நெடிய வடிவங்களை போன்ற தோற்றத்தை உடைய முப்புறங்களையும் நெருப்பால், அங்கின நெருப்பு, நெருப்பால் அழியுமாறு செய்த அக்கினி கணையை, அந்த அம்புலேயே அக்கினி வச்சிருக்காரு சிவபெருமான், அதை வைத்திருக்கக்கூடிய பெருமான் பொங்கக்கூடிய கடலை உடைய அழகான திருப்பூந்தராய்ங்கிற நகர்ல எழுந்தருளி வீற்றிருக்கின்றார். அவர் வந்து அங்கயல் இல்லையா, அழகான கயல் மீன் போன்ற கண்களை உடைய உமாதேவியை ஒரு பாகமாக உடையவர். அவரை தரிசிப்போம், பயன்பெறுவோம் என்று நமக்கு அதுல உணர்த்தப்பட்டிருக்கு. துங்கியல் தானவர் தோற்றம் மாநகர் அப்படிங்கிற அசுரர்களோட தோற்றத்தையுடைய பெரிய புறங்கள் அந்த மாதிரியே இருக்குமா பாக்குறதுக்கு. ஆய்ந்தன்னா ஆராய்ந்து செலுத்திய அப்படிங்கிறது. சரி, இனி அடுத்து ஏழாவது பாடல். அண்டர்கள் உய்ந்திட அவுணர் மாய்தர கண்டவர் கடல்விடம் கண்ட கண்டனார் புண்டரீக வயல் பூந்தராய் நகர் வண்டமர் குழலிதன் மணவாளர் மணாளர் காண்மினே என்பது பாடல். எல்லா ஆண்டத்துல இருக்கக்கூடியவங்களும் நன்மை அடையும் பொருட்டு திரிபுர அசுரர்களை சுவாமி என்ன செய்யறாரா? மாய்க்கின்றார், அழிக்கின்றார். கடல்ல தோன்றிய நஞ்சை உண்ட கருநிற கண்டத்தர். அப்ப இது பிரதோஷத்துக்கு பாடலாம், பஞ்சபுராணத்துக்கு. தாமரை மலர் பூத்துள்ள வயல்கள் உடைய அந்த திருப்பூந்தராய்ங்க திருத்தலத்துல சுவாமி வீட்டிருந்து அருள் பாலிக்கின்றார். பூவுல உள்ள தேனை உண்ணும் பொருட்டு வண்டு அமரக்கூடிய கூந்தலை உடைய உமாதேவியோடைய மணாளர் சுவாமி, அவரை தரிசித்து பிறவி பயனை பெறுங்கள் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். சரி, கண்டவர் அப்படின்னு இரண்டாவது வரியில வருது இல்லையா? மாய்தர கண்டவர்னா செய்தவர்னு அர்த்தம். இனி எட்டாவது பாடல். மாசின அரக்கனை வரையின் வாட்டிய காய்சின வெயில்களை கருத்த கண்டனார் பூசுரர் பொலிதரு பூந்தராய் நகர் காசைசை குழலுமை கணவர் காண்மினே என்பது பாடல். சரி, இப்ப அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்க்கலாம். சிவபெருமான் என்ன செய்யறாராம்? குற்றம் செய்த அரக்கனான ராவணன், எட்டாவது பாடல் இல்லையா? அவன் கைலை மலையை பெயர்க்க முற்பட்டதுனால அந்த மலைக்கு கீழாக அழுந்தும்படி அவனை அடர்த்தவர். அடுத்து கோபத்தால் பிற உயிர்களை துன்புறுத்திய அசுரர்களோட அந்த மூன்று கோட்டைகளையும் எரித்த நீலகண்டர் அப்படின்னு சொல்லியாச்சு. தேவையே இல்லாம மற்ற உயிர்களை துன்புறுத்திட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால அந்த முப்புறத்தை சுவாமி எரிச்சார். அது எரிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அடுத்து பூசுரர், சுரர்னா தேவர்கள், பூசுரர்னா பூமியில இருக்கக்கூடிய தேவர்கள், அதான் அந்தணர்கள். அவங்க நிறைந்து விளங்கக்கூடிய பூந்தராய்ங்கிற திருத்தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் காயாம்பூவை போன்ற கரு நிற கூந்தலை உடைய உமாதேவியாரின் கணவராவார். அவரை தரிசித்து பிறவி பயனை பெறுங்கள் என்று ஆற்றுப்படுத்துகிறார். சரி, மாசின் மாசின மாசின் கூட்டல் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து அந்த அரக்கனை வரையின் வாட்டிய இல்லையா, பாவத்தை உடைய பாவியாகிய ராவணனை கைலை மலை கீழே வச்சு வாடச் செய்த அப்படின்னு சொல்ற. அந்த காய்சினங்கிறதுக்கு துன்புறுத்தும் கோபத்தை உடையன்னு ஒரு பொருள் எடுத்துக்கிடலாம். கருத்த நாளும் கோபித்த அப்படின்னு தான் பொருள் தருது.
கண்டனார்ங்கிறது சுவாமி நீலகண்டத்தை உடையவர் இல்லையா, கருத்த கண்டனும் சொல்லலாம். காசை அப்படிங்கிற சொல் வந்து காசை செய் குழல் அப்படின்னு வருது இல்லையா, காசைங்கிறது காயாம்பூவை குறிக்குது. வரையின் இல்லையா அப்படிங்கிறது மலையை குறிக்கும் நமக்கு தெரியும். தாமுகமாக்கிய அசுரர் தம்பதி வேமுகமாக்கிய விகிர்த கண்ணனும் பூமகன் அருகிலா பூந்தராய் நகர் கோமகன் எழில் பெறும் அறிவை கூறரே அப்படிங்கிறது பாடல். தன்னோட விருப்பம் போல இல்லையா, தாம் முகம் இல்லையா, தாம்னா தாங்கள், முகமாக்கியன்னு முகம் போல சிறப்புடையதாக கொண்ட அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதனால தன்னோட விருப்பம் போல தேவர்களுக்கு துன்பம் செய்த அசுரர்கள் அவங்களுடைய மூன்று நகரங்களையும் அசுரர்தம் பதி அப்படின்னு கொடுத்திருக்காரு இல்லையா, அத வந்து வெந்து அழியுமாறு செய்த, வேமுகமாக்கியன்னு சொல்லியாச்சு இல்லையா, வெந்து அழியும்படி செய்த, வேகும்படி செஞ்சதுதான் வேமுகமாக்கியன்னு கொடுத்திருக்காரு. விகிர்த இல்லையா, மாறுபட்ட தன்மைகளை உடையவர். கண்ணன்னா திருமால்னு நமக்கு தெரியும். பூமகன்கிறது பிரம்மனை குறிக்குது. ஆக அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்களாம், அறிய முடியாத தன்மையில சுவாமி இருக்கிறாரு. பூந்தராய் இந்த திருத்தலத்துல வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய தலைவர். அவர் உமாதேவியாரை தன் உடம்பின் ஒரு கூறாக கொண்டவர். அவரை தரிசிச்சு பிறவி பயனை அடையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இனி 10வது பாடல். முத்தர அசுரர்கள் மொய்த்த முப்புறம் அத்தகும் அழல் இடை வீட்டினார் அமன் புத்தரும் அறிவுணா பூந்தராய் நகர் கொத்தணி குழல் உமை கூற காண்மினே என்பது பாடல். மூன்று தரத்தினராகிய அசுரர்கள்னு சொல்றார். ஏன்னா பொண்ணு வெள்ளி இரும்புன்னு மூணு கோட்டைகளை உடையவர்கள், அதனால முத்தர அசுரர் அப்படின்னு சொல்றார். சரி, அதை சொல்லி அடுத்து என்ன சொல்றாரு? அசுரர்கள் மொய்த்த முப்புறம் இல்லையா, அசுரர்கள் மிகுந்த அந்த முப்புறங்களை அழலிடை வீட்டினார், அதாவது நெருப்புல எரிஞ்சு சாம்பலாகும்படி செய்தவர். அமன் அப்படிங்கிறது சமணர்களையும் புத்தரும் அப்படிங்கிறது பௌத்தர்களையும் குறிக்குது. அதனால அந்த அவங்க சமண பௌத்தர்களால் அறிய முடியாதவர். திருப்பூந்தராய்ங்கிற அழகுபடுத்தப்பட்ட தலத்துல அந்த கூந்தலை உடைய, அதாவது நல்ல அழகான கூந்தலை உடைய உமாதேவியை, அது எப்படி இருக்கா, நல்ல பூங்கொத்துக்களால அழகு செய்யப்பட்டிருக்கான், கொத்தணி குழல். அதனால அந்த அம்பாளை தன்னுடைய ஒரு கூறாக கொண்டவர்.
மாதோர் கூரன் இல்லையா, அந்த பெருமானை தரிசித்து பிறவி பயனை அடைவோம் என்று சொல்லுகிறார். தகும் கூட்டல் அழல் கூட்டல் இடை கூட்டல் வீட்டினார் அப்படின்னா அப்படிப்பட்ட தக்க நெருப்பின் மத்தியில சிக்கி அழியும்படி தொலைச்சிட்டாரு அவங்களெல்லாம் அப்படின்னு கொடுத்திருக்கு. இனி நிறைவு பாடல். புறமெறி செய்தவர் பூந்தராய் நகர் பரமலி குழலுமை நங்கை பங்கரை பரவிய பந்தன் மெய் பாடல் வல்லவர் சிரமலி சிவகதி சேர்தல் திண்ணமே என்று சொல்லுகிறார். முப்புறத்தை எரித்த சிவபெருமான் இல்லையா, திரிபுராந்தகர், அவர் கூந்தலை உடைய உமாதேவியை ஒரு பக்கமாக கொண்டு வீட்டிலிருந்து அருளுகிறார். அந்த பெருமானை ஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த மெய்மை பதிகம்னு சொல்லிட்டார். இந்த பதிகத்தால போற்ற வல்லவர்கள் தலையானதாக கருதப்படக்கூடிய சிவகதியை நிச்சயம் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பரம் அப்படிங்கிறது பாரம், கூந்தலை குறிக்குது. சரி, அதற்கு அடுத்தாற் போல பரமலி குழல் அப்படின்னு சிறப்பா சொல்லியாச்சு. மிக்க கூந்தல்னு மனசுல எடுத்துக்கலாம். சிரமலி இல்லையா, இந்த சிவகதிக்கு ஒரு உயர்ந்தது அப்படின்னு சொல்றதுக்கு சிரமலி அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்திருக்காரு. இப்ப ஒவ்வொரு பாடல்லையும் திரிபுரத்தை எரித்தவர் உமாபதியாக இருக்கின்றார் சீகாழியிலே அப்படின்ட்டு திருப்பி திருப்பி சொன்னாலும் கடைசியில திருக்கடை காப்பு பாடலையுமே இந்த ரெண்டு செய்தியும் பதிவு செஞ்சிருக்கிறது ஒரு அருமையான. சில பாடல்கள்ல இருக்கும், சில பாடல்கள்ல இருக்காது. ஆனா அத்தனை பாடல்களையும் அம்மையும் இருக்கிறாங்க. திரிபுரத்தோட இதுதான் நம்மகிட்ட இருக்க மும்மலத்தை சுவாமி அளிக்கிறார். ஒரு உணர்வு தரக்கூடிய அருமையான பதிகம். இதையெல்லாம் பாடி நாம் உய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமுடன் செவிமடுக்கும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம் திருச்சிற்றம்பலம்.